கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தெய்வ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஓய்வு நாள், இந்த நாள் மனமகிழ்ச்சியின் நாள், இந்த நாள் கர்த்தர் நமக்கு தந்த நாள், இந்த நாள் வருஷத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. என் பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நமக்காக இந்த நாள்ல நம்ம நமக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். என் பிரியமான தேவச்சனமே, வருஷத்துல முதலாவது இந்த ஆண்டுல நமக்கு கொடுத்திருக்கிற இந்த தேவ செய்திக்காக நாம் கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். ஒருவரை ஒருவர் பார்க்கும்படி பேசும்படி கர்த்தர் கொடுத்திருக்கிற பெரிதான பாக்கியத்திற்கு நான் மனதார நன்றி சொல்லுகிறேன். என் பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் கர்த்தர் கொடுத்த வேத வசனம் மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தை. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமேன். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எப்படி சொல்கிறார் இந்த வார்த்தையை பாருங்க. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே. ஜனங்க, இஸ்ரவேல் ஜனங்க அப்பப்ப விழுவதும் எழுவதும் கர்த்தருக்குள்ள வருவதும், கொஞ்ச நாள் நிற்பாங்க, கொஞ்ச நாள் போய் விடுவாங்க, கொஞ்ச நாள் பின்மாற்றத்துக்குள்ள போய் விடுவாங்க. இப்படியே இருக்கிறாங்க ஜனங்கள். அதுக்கு ஆண்டவர் அவர்களுக்கு திரும்ப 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 நினைப்பூட்டுவதற்காகவே இந்த வார்த்தையை அநேக இடத்துல அவர் சொல்லியிருப்பார். பிரியமான தேவ சனமே, நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வரும்போது நான் செஞ்ச இல்லையா ஒரு அற்புதம், அதே போல உனக்கு செய்வேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்களுக்கு நினைப்பூட்டுவார். எப்படி ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்திலிருந்து கொண்டு வரும்போது எவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்தார். ஒன்றா இரண்டா சொல்லுங்க பார்க்கலாம். அநேக அற்புதங்களை செய்து தேவன்தான் பெரியவர், தேவன்தான் உண்மையானவர், கர்த்தராகிய தேவன் உண்மையுள்ளவர் என்பது ஜனங்களுக்கு புரிய வைக்கும்படி அநேக அற்புதங்களை செய்தார். அநேக அதிசயங்களை செய்து காண்பித்து அங்கிருந்து அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. அதனால இந்த வார்த்தை அநேக இடத்துல எழுதப்பட்டிருக்கும். என் பிரியமான தேவ ஜனமே, எகிப்து தேசத்திலிருந்து நான் உங்களை நடத்தி கொண்டு வந்த தேவன் அல்லவா? எகிப்து தேசத்திலிருந்து நான் உங்களை கொண்டு வந்த தேவன் அல்லவா? அங்கு ஒரு அற்புதத்தை நான் செய்தேன் அல்லவா? அதே போல நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லி அநேக இடத்துல இந்த வார்த்தை மென்ஷன் பண்ணி தேவன் பேசுகிறார் இஸ்ரவேல் ஜனங்க முன்னாடி. ஏன்னா அவங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்க, எப்ப பார்த்தாலும் வணங்கா கழுத்துல, எவ்வளவுதான் ஆண்டவர்கிட்ட அற்புதங்களை பெற்றுக்கொண்டாலும் அதிசயங்களை பெற்றுக்கொண்டாலும் திரும்ப திரும்ப பின்மாற்றத்துக்குள்ள போய்கொண்டே இருப்பாங்க. தேவனை மனமடிவாக்கி கொண்டே இருப்பாங்க. தேவன் தேவனை கோபப்படுத்துகிற ஜனங்களாவே இருப்பாங்க.
எவ்வளவோ ஆண்டு அவருடைய தன் ஜீவனை கொண்டு எல்லா வார்த்தையும் சொல்லுவார். ஆணையிட்டு ஆணையிட்டு சொன்னாலும் ஜனங்கள் அதை மறந்து மறந்து திரும்ப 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 அவங்க பாவச்சேற்றுக்குள்ள விழுவதே அவருடைய வேலையா இருந்தது. ஆனாலும் அந்த நேரத்துல சொன்னப்பட்ட வார்த்தை தான் இது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி திரும்ப தேவன் அவளுக்கு நினைப்பூட்டும் மதியாக தான் இந்த இடத்துல மீகால எழுதப்பட்டு இருக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார். நம்மையும் தேவன் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி அழைத்திருக்க மாட்டார் இல்லையா? ஒவ்வொருவரை ஒவ்வொரு மாதிரி அழைத்திருப்பார். சில பேரை பார்த்தீங்கன்னா பாவத்திலிருந்து அழை தூக்கி எடுத்திருப்பார் ஆண்டவர். அப்ப சொல்லுவார் ஆண்டவர், திரும்பவும் பாவத்துல போகும்பொழுது, நான் நீ எப்படிப்பா இருந்த, பாவ சேற்றில் இருந்த இல்லையா, நான் உன்னை தூக்கி எடுத்தேன் இல்லையா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வசனத்தோட உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும் என் பிரியமான தேவச்சனமே. சில பேர் பார்த்தீங்கன்னா வறுமையில் இருந்திருப்பாங்க. ரொம்ப வறுமை, உணவுக்காக வறுமைனா சாப்பாட்டுக்கு இல்லாத கொடுமையிலலாம் வாழ்ந்திருக்கிற ஜனங்க இருக்காங்க. அவர்களை பார்த்து சொல்ற, நீ வறுமையில் இருந்தியே, நான் உன்னை அந்த இடத்துல இருந்து அழைத்து உன்னை நான் உயர்த்தி வைக்கலையா, இன்னைக்கு நான் உனக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு வைக்கலையா, நீ என்ன வணங்காம வேற தேவர்களை வணங்குறியே என்று சொல்லி கேட்பது போல உங்க மனசுக்கு இந்த வார்த்தை குத்தப்படும் என் பிரியமான தேவச்சனமே. சில பேரை பார்த்தீங்கன்னா பிசாசின் பிடியில இருந்திருப்பாங்க. அங்கிருந்து தேவன் அந்த அந்த இடத்துல இருந்து அவர்களை தூக்கி எடுத்து அழகாய் ஆசீர்வாதித்து உயர்த்தி வைத்திருப்பார். சில பேரை பார்க்கும்போது மரண கட்டில இருந்திருப்பாங்க. அப்படி அவ்வளவுதாங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருப்பாங்க, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில இருந்திருப்பாங்க. அங்கு தேவன் அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அங்கிருந்து அவர்களை தூக்கி எடுத்திருப்பார். அங்கு நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்யலையா? இந்த வசனத்தை அப்படியே நீங்க மென்ஷன் பண்ணி பாருங்க என் பிரியமான தேவச்சனமே. தேவன் நம்மை எந்த சூழ்நிலையிலிருந்து தூக்கி எடுத்தார் அதுதான் சொல்றார். நீ எகிப்து தேச இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புரியும்படி சொல்றாரு, எகிப்து தேசத்திலிருந்து நான் உன்னை அழைத்து கொண்டு வரும் அழைத்து கொண்டு வரும்போது ஒரு அற்புதத்தை நான் செய்யலையா, உனக்கு ஒரு அதிசயத்தை நான் செய்யலையா, அந்த மாதிரி நான் இப்போ உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார். தூரம் போயிடுறோம், நல்லா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம், ஆண்டவர்கிட்ட நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். ஆனா பெயர் கிறிஸ்துவாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கற்பனைக்கு கீழ்ப்படுகிறதுல அநேக ஜனங்களை நான் பார்த்து ரொம்ப மனமடிவாய் போயிருக்கிறேன். பிரியமான தேவ ஜனமே, ஒரு விவசாயி ஒருத்தர் தெரியும் எனக்கு. அவர் என்ன நிலத்துல எது எவ்வளவோ விதைப்பாருங்களாம், பார்த்தா மேலே வந்து அழகா இருக்குமா, உள்ள அறுத்து பார்த்தா ஒண்ணுமே இருக்காதுங்களா, காஞ்சி கருகி போயிருக்குமா. அப்படியாப்பட்ட மனுஷனுக்கு ஆண்டவர் அந்த இடத்துக்கு நாங்க போய் ஜெபம் பண்ணி தண்ணி தெளிச்சு கர்த்தருடைய கிருபையினால வசனத்தை அங்கேயே தங்கி சொல்லி பார்த்து நல்ல விவசாயம் அவருக்கு நல்ல நல்ல விளைச்சல் நல்லா கிடைச்சதுங்க பிரியமான தேவச்சனமே. அப்புறம் அது நல்ல ஆசீர்வாதிக்கப்பட்ட மனுஷன் இன்னைக்கு நிறைய சம்பத்து நல்ல அழகா இருக்கு.
தேவையான அளவுக்கு ஆண்டவர் வசதியெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனா அவங்கள பார்த்தீங்கன்னா பின்மாற்றத்துல இருக்கிறாங்க. வராங்க, சர்ச்சுக்கு வருவாங்க, போவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா பெரிய ஆள் ஆயிட்டாங்க இல்லையா, அவ்வளவுதான். ஆண்டவரை தேடு. ஆனா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மணி மூணு மணிக்கெல்லாம் எழுந்து கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பங்கள் என்று சொல்லி தேவனை தேடினார்கள், ஜெபித்தார்கள். இன்னைக்கு நேரம் இல்லைங்க சிஸ்டர்ன்னு சொல்றாங்க. எவ்வளவு மனசுக்கு துக்கம், எனக்கே துக்கமா இருக்குன்னா அவளை ரத்தம் சிந்தி மீட்ட தேவனுக்கு எவ்வளவு துக்கமா இருக்கும் பாருங்க. இந்த காரியம் எவ்வளவு வேதனைக்குரிய காரியம். இப்படித்தான் பிரியமான தேவச்சனமே இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த இஸ்ரவேல் தேசத்துல, எகிப்து தேசத்துல அடிமையா இருந்தாங்க. அடிமைனா அடிமை, அப்படியாப்பட்ட ஒரு கொத்தடிமையா இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து தேவன் அவரை அழகாய் அழைத்து வந்தார். எவ்வளவு அற்புதம், எவ்வளவு அதிசயம். நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு எவ்வளவு மிராக்கிள்ஸ் நடந்தது தெரியுங்களா? அவ்வளவும் செஞ்சு ஜனங்களை அங்கிருந்து ஆண்டவர் அழைத்து கொண்டு வருகிறார். வருகிற வழியெல்லாம் இந்த நாற்பது வருஷமும் அவர்கள் முறுமுறுக்கிறதும் கோபப்படுத்துறதும் ஆண்டவரை திட்டுறதும் சண்டை போடுறதும், ஏன் எங்களை இங்க கொண்டு வந்தீங்க, ஏன் எங்களை கொண்டு வந்தீங்க, இப்படி கேள்வி கேட்கறதுமா தான் இருந்தாங்க. திரும்ப திரும்ப ஆண்டவர் எவ்வளவு பெரிய வல்லமை உள்ள தேவன், அவரிடத்துல எவ்வளவு பொறுமையா நிதானமாய் பேசுகிறார் பாருங்களின் பிரியமான தேவச்சனமே, நீ எகிப்து தேசத்துல இருக்கும்போது நான் உன்னை அங்கிருந்து அழைத்து கொண்டு வரும்போது அற்புதங்களை செய்யலையா, அதே மாதிரி நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன்னு சொல்லி திரும்ப திரும்ப ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணி ப்ராமிஸ் பண்ணி அவளை அழைத்து கொண்டு வருகிறார். ஆனால் அப்படித்தான் இன்றைக்கு நம்மையும் அழைத்து கொண்டு வருகிறார். நம் நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளுகிறோம். கொஞ்ச நாள் நல்லா வளர்ந்ததும் ஆண்டவர் அப்படியே ஓரம் கட்டி வச்சிடும். அதுக்கு முன்னாடி நம்ம ஜெபிச்ச ஜெபம் எவ்வளோங்க? இரவுல எழுந்து ஜெபிக்கிறதுன்னா, பகல்ல ஜெபிக்கிறதுன்னா, உபவாசம் போடுறதுன்னா, இன்னைக்கு நம்ம தேவனை விட்டு தூரம் போயிருக்கிறோம். ஊழியக்காரருக்கு கொடுக்குற மரியாதை கூட நம்ம தேவனுக்கு கொடுக்கறது இல்லை. ஊழியக்காரருக்கு கொடுக்குற கனத்தை கூட நம்ம இன்னைக்கு தேவனுக்கு கொடுக்கல. ஏன்னா ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணா போதும். இல்லைங்களே, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம கொடுத்து தானே ஆகணும். வேத வசனம் அப்படித்தானே சொல்லுகிறது. நம்ம தூரம் போகிறதுக்கு காரணம் என்னங்க? நமக்குள்ள இருக்கிற அவிவிசுவாசம். விசுவாசிக்கிறோம், ஆனா அது அவிவிசுவாசமா இருக்கு. நம்ம நீதிமானா இருக்கிறோம், ஆனா சில நேரத்துல மிஞ்சின நீதிமானா இருக்கிறோம். என் பிரியமான தேவச்சனமே, இந்த வசனங்கள் இதை தான் உறுதிப்படுத்துகிறது. இன்னைக்கு நம்ம தேவனை விட்டு தூரமா இருக்கிறோமா, தேவனத்தை கிட்டி இருக்கிறோமான்னு நம்மை நாமே கொஞ்சம் சோதித்து பார்ப்போம். என் பிரியமான தேவச்சனமே, அவரோடு கூட அண்டி வாழும்போது எல்லா விதமான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். சாபத்திலிருந்து அநேக குடும்பங்கள் சாபத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அநேக குடும்பங்கள் கைவிடப்பட்டு, சொந்த பந்தங்களால் கைவிடப்பட்டு, புறக்கணிக்கப்பட்டு, எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி அதிலிருந்து தேவனை தெரிந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்தந்த இடத்துலலாம் தேவன் யாரெல்லாம் முன்குறித்திருக்கார் அவங்களெல்லாம் அழகாய் வேர் பிரித்து தேவன் தெரிந்து கொண்டு அழைத்து வந்து அவரை ஆசீர்வாதித்து உயர்த்தி வைத்து தான் பார்த்திருக்கிறார். ஆனா அவர்களோ தேவனை விட்டு தூர போனார்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொன்னால் இவர்கள் பிசாசுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு துக்கமான காரியம் பாருங்கள். இன்றைக்கு நம்ம யாரோடு இருக்கிறோம், நாம் யாருடைய கரத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, இருபத்தி ஐந்துக்குள்ள நம்ம கடந்து வந்தது பெரிய விஷயம் இல்லை. இருபத்தி நாலு வரை நம்ம தேவன் நடத்தினார். இந்த இருபத்தி அஞ்சு நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம், நம்முடைய நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, தேவன் சொன்னது போல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோமா? அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நம்ம கீழ்ப்படிந்து இருக்கிறோமா? தேவனிடத்துல இருந்து எவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோமே, நம்ம இப்படி இருக்கிறோமேன்னு நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, அநேக ஜனங்கள் உண்மை உத்தமா இன்னைக்கு வரை வாழ்கிறவர்களும் இருக்கிறாங்க. ஆனா எல்லா ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொண்டு தேவனை விட்டு பின்வாங்கி போனவர்களும் இருக்கிறாங்க. என் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவரை நாம் துக்கப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அல்ல. ஆண்டவரோடு ஐக்கியமா இருங்க. நம்ம ஆரம்ப நாட்கள்ல எப்படி இருந்தோமோ அதே போல நம்ம திரும்பவும் இருப்போம். என் பிரியமான தேவச்சனமே, ஆதியில் கொண்டிருந்த அன்பை நீ விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தை நமக்கு பா நம்மை பார்த்து தேவன் சொல்லாதபடிக்கு நாம் எப்பொழுதுமே தேவனுக்குள்ளவே இருப்போம். ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரப்பான்னு சொல்லி எப்பொழுதும் தேவனை அண்டி வாழ்கிற வாழ்க்கை. ஏன்னா ஒவ்வொன்றை பார்க்கும்போது தான் இது எனக்கு தேவன் கொடுத்தது, இது எனக்கு தேவன் செய்தது, இது எனக்கு தேவன் தந்தது, இந்த வாழ்க்கை எனக்கு கர்த்தர் கொடுத்த, இதுக்கு முன்னாடி நான் குடிகாரனா இருந்தேன், ஒன்றுத்துக்கும் உதவாதவனா இருந்தேன், என் குடும்பத்தை கூட நடத்த நான் தகுதியற்றவனா இருந்தேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி கர்த்தருக்குள்ள வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நம்ம இருக்க வேண்டாம். ஆனால் ஒரு காலகட்டம் தேவன் வைத்திருக்கிறார், அவர்களையும் மீட்டி எடுத்து நடத்துவேன் என்று, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு கூட அநேக தேவ பிள்ளைகள் அற்புதத்துக்காக அதிசயத்துக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அதெல்லாம் கொடுப்பாருங்க. என்ன நமக்கு தேவையோ அதை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கார். ஆனாலும் தேவன் நம்மை அபிஷேகித்து ஆசீர்வாதித்து வழி நடத்துகிறார். என் பிரியமான தேவச்சனமே, தேவன் நம்மை நேசிக்கிற தகப்பன், நம்மை கைவிடாத தகப்பன். அவருடைய வலது கை நம்மை அணைக்கிறது சொன்னா இடது கை அவருடைய நம்மை தாங்கி பிடிக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, அந்த தேவனை விட்டு நம்ம தூர போக வேண்டாம். உங்களுக்கு என்ன அதிசயம் வேணுமோ தேவன் அதை செய்வார். அற்புதம் வேணுமோ அதை செய்வார். ஏன்னா அந்த இடத்துல அதான் வாக்கு பண்ணுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உனக்கு அதிசயமான காரியங்களை நான் செய்வேன் அப்படின்னு சொல்றா. நீங்க சோர்ந்து போயிடாதீங்க, தளர்ந்து போயிடாதீங்க, கலங்கிடாதீங்க. கர்த்தர் கர்த்தராகிய நான் உங்களுக்கு அதிசயங்களை செய்வேன் என்று இந்த இடத்துல தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, உங்களுக்கு என்ன தேவையோ அதை சந்திப்பார். ஏன்னா நிறைய பேர் என்னால் சொல்ல முடியும். என் பிரியமான தேவச்சனமே, அநேக பேர் ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலிருந்து வந்து குடிகாரராக இருக்கிறவங்க இருக்காங்க, சாபத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, எனக்கு விவசாயம் பண்ணி எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அழுத ஜனங்களா இருக்காங்க. இன்னைக்கு அவங்களெல்லாம் தேவன் உயர்த்தி வைத்து ஆசீர்வாதிச்சு வச்சிருக்காருன்னா உங்களையும் ஆசீர்வாதிப்பார், உங்களையும் உயர்த்துவார். விசுவாசத்தோடு இந்த வாக்குத்தத்த வசனத்தை நீங்க பிடித்து கொள்ளுங்கள். வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். உங்களை நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள்.
நாளை கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னது போல இந்த இடத்துல கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன அற்புதம் வேணுமோ அதை தேவன் செய்வேன் என்று சொல்லி இரண்டாவது தரமாக நம்ம இடத்துல வாக்கு பண்ணுகிறார். என் பிரியமான தேவ சனமே, அநேக தேவ பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா? ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீங்க கர்த்தரோடு கூட ஐக்கியமா இருங்க, அன்பா இருங்க. அவரை தேடும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவன் கொடுப்பேன் கொடுப்பேன் என்று தான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றேன். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, முறுமுறுக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் விட்டுட்டு போயிடுறாரா? இல்ல. ஒரு சில காலம் வரலையும் மோசே தேவ சமூகத்துல விழுந்து விழுந்து கதறுகிறான். நாற்பது நாற்பது நாள் உபவாசம் போட்டு, ஆண்டவரே இந்த ஜனங்களை மன்னிங்க, இந்த ஜனங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்கன்ட்டு. அதுக்கப்புறம் யோசுவா வரார், யோசுவாவும் ஜெபிக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா எழும்பும் பொழுது ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவ சமூகத்துல கதறுகிறாங்க. ஏன்னா அந்த ஜனங்கள் அப்படி கடினமுள்ள ஜனங்களா இருக்காங்க, முரட்டாட்டமுள்ள ஜனங்களா இருக்கிறார்கள், கீழ்ப்படியாத ஜனங்களா இருக்காங்க. நாம் அப்படி ஒருபோதும் இருக்கக்கூடாது. என் பிரியமான தேவ ஜனமே, மனுஷர்களை உண்டாக்கி விட்டுட்டு ஆண்டவர் அப்பொழுதே துக்கம் கொண்டாருங்களாம். ஐயோ, நம்ம இப்படிப்பட்ட மனுஷனை உண்டாக்கிட்டோமே என்று சொல்லி. அந்த அளவுக்கு நம்ம பண்ணிடக்கூடாது. நம்ம சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவனோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வோம். அவர் என்ன சொல்கிறார்? நமக்கு நன்மையானதை தானே தருவார். நம்ம பெற்றெடுத்த தாய் தகப்பனே நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் பொழுது, சொத்துகளையும் நல்ல வீடு வாசல்களையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது, பரம தகப்பன் நமக்கு நன்மையானதை தானே செய்வார், நம்ம பிள்ளைகளுக்கு நன்மையானதை தானே செய்வார். அதை நாம் ஏன் நினைத்து பார்க்காமல் இப்படி ஓடிக்கொண்டிருக்கும்? அவரை விட்டு ஓடி நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்? யோசித்து பாருங்களேன். அவரை இல்லாமல் நம்ம என்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி யோவான் சொல்லப்பட்டது போல, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி செய்யணும்னு நினைச்சா நீங்க ஆகாத வழியிலையும் தள்ளப்பட்ட வழியிலையும் உதவாத வழியிலும் இருளுக்குற வழியில தான் நீங்க போவீங்களே தவிர நேர்மையான வழியிலையோ பரிசுத்தமான வழியில உங்களால வரவே முடியாது. அந்த வழியில வரணும்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டா தான் அந்த வழியே வர முடியும். இன்றைக்கு நீங்க உங்களை என்ன பண்ணுங்க, பரிசுத்த பண்ணி கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி நம்ம யோசிக்கும் போது என்னங்க அந்த காலத்துக்கு அந்த வார்த்தை, இந்த காலத்துக்கு என்ன வார்த்தைன்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிச்சு விடுங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் வரணும், ஒரு வேளை ஒரு ரிசல்ட் வரணும், ஒரு வேலைக்காக ஒரு டிரான்ஸ்ஃபர் வரணும் நீங்க நினைச்சு காத்துட்டு இருக்கீங்களா? இல்ல பிள்ளைங்க நாளைக்கு எக்ஸாம் எழுத போறாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய என்ன நோக்கத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களோ நாளைக்கு க வர வேண்டியதுக்காக இன்னைக்கு நீங்க நன்றி சொல்ல ஆரம்பித்து விடுங்கள். நன்றி ஏசப்பா, அந்த காரியத்தை நீங்க எனக்கு நன்மையா மாற்றி கொடுப்பீங்கப்பா, நன்மையான நீங்க செய்து கொடுப்பீங்கப்பா, எனக்கு வருகிற பதில் ஒரு நன்மையான பதிலாதான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து நன்றி சொல்ல ஆரம்பித்து விடுங்க. சில தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்வது, சகோதரிமார்களுக்கு நான் விசேஷமா சொல்வது என்னச்சுன்னா, உங்களுக்கு வெட்டிங் டே வருது, இல்லை உங்க பிள்ளைகளுக்கு ஒரு பிறந்த நாள் வருகிறது, நீங்க வீடு கட்ட போறீங்க, நாளைக்கு நாளைக்கு ஒரு அற்புதம் உங்களுக்கு நீங்க வாழ்க்கையில வரப்போகுதுன்னு சொன்னா இன்னைக்கு நீங்க உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு நன்றி சொல்ல தொடங்கிடுங்க. இன்னைக்கு சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கு ப்ரோக்ராம் இருக்கிறதுனால நம்மளால தேவ சமூகத்தை உட்கார முடியாது, ஜெபிக்க முடியாது, தேவன் அந்த அளவுக்கு தேட முடியாது. இன்னைக்கு டைம் எடுத்து இன்னைக்கு இப்பொழுதே நீங்க உட்கார்ந்து அதற்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிடுங்க.
அப்பொழுது நாளைக்கு கர்த்தர் அவருடைய தேவ தூதர்களை அனுப்பி உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் அழகாய் நடத்தி செல்லுவார். அவருடைய சம உங்களுக்கு முன்னாடி செல்லும் என்று சொல்லி நான் அநேக தேவ பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். ஏன்னா ஒரு வருஷத்தை நம்ம பார்க்கிறோம்னு சொன்னா அது எவ்வளோ பெரியதான ஆசீர்வாதம். பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கிறோம். என் பிரியமான தேவச்சனமே, நாளைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாள்னா இன்னைக்கு நம்ம உபவாசத்தோட ஜெபிக்கணும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும். ஆண்டவரே, என் பிள்ளைக்கு நீங்க நான் பிறந்த நாள் ஆண்டவரே நாளைக்கு, இன்னைக்கு நான் அதற்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏன்னா நாளைக்கு என்னால ஜெபிக்க முடியாது, அந்த காரியங்கள் அந்த அளவுக்கு உன்னோடு கூட ஐக்கியமா என்னால இருக்க முடியாதப்பா. நான் இப்பொழுது என் பிள்ளைக்காக உபவாசம் போட்டு திறப்புல நிற்கிறேன்ப்பா, ஒரு வருஷத்தை நீங்க அவனுக்கு கூட்டி கொடுத்துருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கணும். நாளைக்கு நாளைக்கு என்ன வேணுமோ ஒரு அற்புத அதிசயத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னா இன்னைக்கே இன்னைக்கே நம்ம தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்து விடணும். என் பிரியமான தேவச்சனமே, அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே சொல்றார் பாருங்க, இந்த இடத்துல யோசுவா கிட்ட சொல்லி அனுப்புறார், இன்னைக்கு ஜனங்களை எல்லாரையும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, நாளைக்கு நான் அவங்க நடுவுல அற்புதம் செய்வேன்னு சொல்றார். அப்ப இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை நம்ம வாசிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது அல்லவா? இதுல என்ன அர்த்தம் இருக்குது, இல்ல இல்ல என்ன நோக்கம், நம்மளோட தேவன் என்ன பேச போறான்றதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஒருவேளை நம்முடைய திருமண நாளா கூட இருக்கலாம். நாளைக்கு திருமண நாள் கொண்டாட போறோம்னா இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து அழகாய் தேவனுடைய சமூகத்துல உபவாசம் போட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சிடணும். இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான நாள். இந்த நாளை கர்த்தர் நமக்கு மேன்மைப்படுத்த வேண்டும், ஆசீர்வாதிக்க வேண்டும். மனுஷன் கண்களெல்லாம் நமக்கு தயவு கிடைக்கும்படி தேவன் செய்ய வேண்டும் என்று சொல்லி உபவாசத்தோடு நீங்க ஜெபிக்க உட்கார்ந்தாலே ஆண்டவர் அநேக காரியங்களுக்காக எப்படி ஜெபிப்போம் என்று கற்றுக் கொடுப்பார். என் பிரியமான தேவச்சனமே, வாசிப்போம் ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வார்த்தையை. இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொல்கிறார். பாருங்க, இதுக்கு மேல இருக்கிற வசனங்கள்லாம் நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களால புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் சொல்கிறார் இந்த நேரத்துல வந்து, இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளே ஒரு அதிசயமானதை நான் செய்வேன், அது ஒரு அதிசயமான காரியத்தை செய்வேன் என்று சொல்லி தேவன் இந்த இடத்துல அழகாய் சொல்லுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, நோக்கத்தோடு விருப்பத்தோடு ஆசையோடு தேவ சமூகத்துல காத்திருக்கிற என் பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு நன்மையான வார்த்தையை அனுப்புவாராக. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. அப்பா, உங்களுடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க நன்மைகளை செய்யுங்கப்பா. ஆம் தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. பிரியமான தேவச்சனமே, காத்திருக்கிறீங்களா தேவ சமூகத்துல? இந்த நாள்ல இப்பொழுது வருமா எப்பொழுது வரும்னு எனக்கு தெரியலையே சகோதரி, இப்பதான் வருமா, நீங்க நாளைக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனா என்னைக்கு வரும்னு எனக்கு தெரியாதே, நான் ஒரு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன், நான் ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறேன், நான் எனக்கு ஒரு வேலைக்கு அங்கிருந்து வரும்னு நான் காத்துட்டு இருக்கிறேன்னு சொல்ற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று தேவன் சொல்லுகிறார். என் பிரியமான தேவ ஜனமே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நமக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க வந்து அழகா எப்போ பார்த்தாலும் நான் எப்போ ஜெபிக்கிறேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான், அவங்களுக்கு ஹிந்துஸ் தான். அவங்க வந்து என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு நிறையா தேவைகள் இருக்கு, இந்த தேவைகள் நான் எப்படி. ஆனால் அப்போ நான் பார்க்கும்போது அவங்களுக்கு திருமணமாகல, கொஞ்சம் சின்ன வயசாக தான் இருந்தாங்க. வருவாங்க. நான் நான் எப்போ ஜெபத்தில் உட்காரனோ அதை பார்த்து அந்த நேரத்துக்கு சரியாக ஓடி வந்துடுவாங்க. ஜெபத்தில் வந்து கலந்து கொள்வாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ படிப்புல இருந்து அவங்க வெறும் எயித்து தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேற்கொண்டு படிக்கிறதுக்கு எல்லாமே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எல்லாம் படிப்பெல்லாம் அழகாக முடிச்சு ஒரு டிகிரி, டபுள் டிகிரி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நல்ல கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆண்டவருக்குள்ள அது வரையிலும் இருந்தாங்க. நல்லா அழகாக ஆண்டவருக்குள்ள வந்தாங்க. நல்லா ஜெபம் பண்ற சகோதரி. ஆனால் ஹிந்துஸ் தான், அவங்க அப்பா அம்மாலாம் ஹிந்துஸ்னால ஹிந்துஸாக தான் இருந்தாங்க. அப்படியாப்பட்ட சகோதரி ஒரு ஹிந்து மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணுன்னே ஆண்டவருக்கு பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. தன்னுடைய தேவைக்காக மாத்திரம் ஆண்டவருக்குள்ள வந்தாங்க. இந்த மாதிரி அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க என் பிரியமான தேவச்சனமே. தன் தேவைக்காக மாத்திரம் ஆண்டவருக்குள்ள வருவாங்க, தேவைகளை வாங்கி பெற்று கொண்டுவாங்க, போய் விடுவார்கள். அவ்வளவுதான், முடியாது, எங்க அப்பா இறந்து போயிட போறாரு, நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியலையேன்னு சொன்னாங்க. கதறி அழுது உபவாசம் போட்டு ஜெபிச்ச பின்னாடி அவங்க அப்பாவும் நல்லா ஆயிட்டு இன்ன வரையிலும் அவங்க அப்பாவும் உயிரோட இருக்கார். ஆனா பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆனா அந்த சகோதரியோ திருமணம் செய்து கொண்டு ஹிந்துஸை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா நான் இங்க என்ன சொல்றேன்னு சொன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டு அந்த அழைப்பை கொடுக்குற, அவருடைய சமூகத்துக்கு வந்து அவரை தேடுகிற அழைப்பு கொடுக்க எல்லாருக்குமே ஆண்டு கொடுப்பேன்னு சொன்னா, என் இடத்துல வருகிற நான் புறம்பே தள்ளுவதில்லைன்னு சொன்னார். உனக்கு என்ன தேவையோ என்கிட்ட வா, நான் கொடுப்பேன், நீ பெற்றுக்கொண்டு போ, அவ்வளவுதான். ஆனா சில பேரை தான் தேவன் அழகாய் அழைத்து தேவைகளை கொடுத்து தம்மாண்டவே வைத்துக் கொள்வார். என் பிரியமான தேவச்சனமே, அவருடைய மார்போடு அணைத்துக் கொள்கிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? பன்னிரெண்டு சீஷர்கள் இருந்தாங்க, ஆனாலும் அந்த யோவானுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைத்தது. வெளிப்படுத்தின விசேஷம் எழுதும்போது பரலோக ராஜ்யத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தாங்களே, எல்லா தரிசனங்களையும் பார்க்கிற பாக்கியம் கிடைத்ததே. அது போலத்தான் என் பிரியமான தேவச்சனமே, எல்லா ஜனங்களும் ஆண்டவர்கள் வரும்போது ஐயோ நிறைய பாடுகள் உபத்திரங்கள் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எல்லாருக்குமே இந்த உபத்திரம் பாடும் கிடைத்து விடவும் கிடைத்து விடாது. அதனால எல்லாரும் வாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ பெற்றுக்கொள்ளுங்க. நிலைச்சு நிற்கணும்னு சொன்னாதான் பிதாவினால் நாட்டப்பட்ட நாற்று தான் வேரூன்றி இருக்குமே தவிர, இல்லைன்னா எல்லா நாற்றும் என்ன பண்ணும், வேரோடு பிடுங்கி போடப்படும். அதனால ஆண்டவர் வந்து அதை குறிச்செல்லாம் கவலைப்பட மாட்டார். ஆனா ஆண்டவரை தேடி வருகிற அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் செய்வார், ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு ஆண்டரோடு கூட இருக்கிறோமா இல்லை உலகத்தோட கூட இருக்கிறோமா? கொஞ்சம் நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். ஆண்டவரோடு கூட இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், சந்தோஷமாய் நம்ம வாழ முடியும். என் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் உங்களுக்கும் அற்புதத்துக்காக அதிசயத்துக்காக தேவனை நோக்கி பார்த்திருந்தாலும் உங்களுக்கும் செய்வார். இப்படி சேனல் தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருக்கும் போது ஒருவேளை வந்திருக்கலாம், அப்பா இதை பார்த்து எனக்கு ஒரு அதிசயம் செய்ய மாட்டாரா ஆண்டவர் நீங்க கேட்கலாம். நிச்சயமா உங்களுக்கும் செய்வார். ஏன்னா அவரை நோக்கி பார்த்து அவருடைய பேரை உச்சரிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் அவர் செய்வார். யாரும் தன்னிடத்துல அவர்களை வெறுமனமே அவர் அனுப்பவே மாட்டார். நீங்க என்ன கேட்டாலும் அவர் கொடுப்பார். அவர் ஆண்ட வரத்துக்குன்னு அவர் யாரை முன்குறித்திருக்கிறாரோ அவரை மாத்திரம்தான் தன்னிடத்துல அழைத்து கொண்டு சேர்த்து கொண்டு தம்முடைய மந்தையில் சேர்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருமே அந்த மந்தைக்குள்ள வந்து சேர்ந்து விட முடியாது. என் பிரியமான தேவச்சனமே, உங்களை அழைக்கிறார். நான் அந்த அழைப்பின் சத்தத்தை கேட்டு நீங்க அந்த மந்தைக்குள்ள வந்து சேர்ந்தால் உங்களோட சேர்த்துக் கொள்வார். இல்லை என்று சொன்னால் நீங்க போறேன்னு சொன்னால் விட்டு விடுவார். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தருடைய கரத்துல எவ்வளவோ காரியங்கள் அடங்கி இருக்கிறது. அந்த காரியத்துல உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வார். என் பிரியமான தேவச்சனமே, அற்புதத்தையும் அதிசயத்தையும் பெற்றுக்கொண்டு இன்னைக்கு ஓடி போன ஜனங்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனாலும் நாம் கர்த்தருக்குள்ள நிலைத்திருந்து மிகுந்த கனிகளை கொடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தோஷப்படுத்துவோம், மகிமைப்படுத்துவோம், கனப்படுத்துவோம். என் பிரியமான தேவச்சனமே, வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. பாத்தீங்களா, இங்க அழகா எழுதப்பட்ட வசனத்தை, ஆராய்ந்து முடியாது, இது நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். பெரிய காரியங்கள், இந்த காரியங்களை என்னால செய்ய முடியாது, செய்ய முடியும். எண்ணி முடியாது, நீங்க எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு அற்புதங்களை அதிசயங்களை அவர் செய்வார். இந்த இடத்துல சொல்ற செய்கிறார், செய்கிறார் என்று சொல்ல இன்னைக்கும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அவர் செய்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, நேற்று வரை தான் செய்தார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் செய்தார், அவர்களுக்கு தான் செய்தார், அப்படி அல்ல, இன்றைக்கும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் அவர் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். பிரியமான தேவச்சனமே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், ஆரா உங்களால நினைச்சே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. எண்ணி முடியாத அதிசயங்கள். இத்தனை வருஷ காலமா நம்மளை நடத்தி வரலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளவு நம்முடைய நம்ம ஆண்டவரை தெரிந்து கொள்வதற்கு அந்த காலத்துல இருந்தே பார்த்து பாரு, யோசிச்சு பாருங்களேன். அப்போ இருந்து இன்றைக்கு வரையும் நம்மளை தேவன் எவ்வளவு அழகாய் நடத்தி வந்திருக்கார். நம்ம பிள்ளைகளை எப்படி நடத்தி வந்திருக்கார், நம்ம குடும்பத்தை எப்படி நடத்தி வந்திருக்காரு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை பார்க்கும் பொழுதே நம்ம கண்ணீரோட தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்ம சிந்திக்கும் பொழுதே நம் தேவ சமூகத்துல நன்றி சொல்ல தொடங்கி விட வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, இப்படியெல்லாம் நம்மளை நடத்தி வந்தார். வியாதி என்ற படுக்கையில படுத்து கொண்டு இருக்கும் பொழுதும், மரண பிடியில இருக்கும் பொழுதும், நம்ம பிள்ளைகளோ நம்ம பிசாசின் பிடியில இருக்கும் பொழுதும் தேவன் அந்த இடத்துல இருந்தெல்லாம் நம்மளை உயர்த்தி ஆசீர்வாதித்து நம்மளை நடத்தி வரலையா? அழகா நம்மளை தேவைகளை சந்திக்கலையா? அன்றைக்கு செய்த தேவன் இன்றைக்கும் செய்வேன் என்று தான் இந்த இடத்துல வாக்கு பண்ணுகிறார். என் பிரியமான தேவ சனமே, அந்த பிசாசின் பிடியில இருக்கும் பொழுது உன்னை நான் குணமாக்கவில்லையா? அன்றைக்கு நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்யவில்லையா? இன்றைக்கும் அதே போல நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட தேவன் எங்கு நமக்கு கிடைக்கும்? நம்ம தானே ஆண்டவர் ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு இரக்கம் வச்சு நம்மளை தேடுகிறார் பார்த்தீங்களா? நான் இடத்துல வாங்க, என்னிடத்துல வாங்க, நான் வருகிற புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். அவ்வளவு அன்பான தேவன், இரக்கமுள்ள தேவன், நன்மைகளை செய்கிற தேவன், நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றி திரிகிற தேவன், எல்லாரையும் உற்று கவனித்து கொண்டு இருக்கிற தேவன், அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய காயப்பட்ட கரத்துல இந்த ஓய்வு நாளை நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்ப்பா. உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே கண்ணீரோடு விதைத்து விட்டு காத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. தெற்குத்து வெள்ளங்களை திருப்புவது போல் அவர்கள் சிறையிருப்பை திருப்பி போடுவீராக ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. கர்த்தர் எனக்கு ஒரு நன்மை செய்வாரா என்று சொல்லி காத்திருக்காங்கப்பா. ஏராளமான நன்மைகளை உம்முடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் எனக்கு இந்த ஒரு நன்மை கர்த்தர் செய்வாரா, இந்த நன்மை எனக்கு கர்த்தரிடத்திலிருந்து வருமா என்று சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க இதை செய்யுங்கப்பா. ஆமா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. எவ்வளோ அற்புதங்களை நீங்க செய்திருக்கீங்க ஆண்டவரே, எவ்வளோ அதிசயங்களை செய்திருக்கிறீங்கப்பா. உங்க பிள்ளைகளுக்கும் செய்து உங்க பிள்ளைகளுடைய இருதயத்தை திருப்திப்படுத்துங்க ஆண்டவரே. கண்ணீரோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. விதைத்து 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 சோர்ந்து போயிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்ப தட்டி தூக்கி எடுத்து பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை செய்வீராக, அவளை உற்சாகப்படுத்துவீராக, அவருடைய ஆவிக்குள்ள களிக்கூற கிருபை செய்வீராக. ஆம் தகப்பனே, இந்த ஓய்வு நாள் கர்த்தாவே மனமகிழ்ச்சி நாளாய் அவர்களுக்கு மாறட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வாதிங்க, மேன்மைப்படுத்துங்க தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம்.